ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான செடி தான் பார்க்க போகிறோம். ரோஜா செடி பாருங்கள். இது நான் வந்து ரோஸ் கார்டன்லேருந்து வாங்கி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து எந்த மேலே உள்ள பூ எதுவுமே பூக்கலை. பட் இதுக்கு என்ன பண்ணியிருந்தோம்னா, அங்கேருந்து வந்து கிளை இல்லாமல் இருந்ததெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டுருந்தேன். பூ பூத்து இந்த இருந்ததெல்லாம் கட் பண்ணி விட்டேன். நல்ல மாட்டோட சாணி உரம் பாருங்கள், சாணி உரம் தான் இது. நிறைய சாணி உரம் வைக்கிறதுக்கு முன்னாடியே மண்ணில் வந்து நிறைய மிக்ஸ் ஆக்கி வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு காய்கறி வேஸ்ட்டு காய்கறி வேஸ்ட்டு நிறைய போடுவேன். இதுக்கு அதே மாதிரி நல்லா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே பூச்சிக்கொல்லி மருந்து மருந்து தெளிக்கணும். அதே மாதிரி இதே மாதிரி பூத்து உங்களுக்கு வந்து பூத்து முடிஞ்சிட்டுனா அந்த இதை கண்டிப்பாக பறித்து விடணும். அப்போ தான் நிறைய அதிலேருந்து அடுத்த தழுகு வரும், கண்டிப்பாக வரும். அப்படி விட்டால் வந்து அப்படியே ரொம்ப நாள் ஆகும் அடுத்த தழுகு வர்றதுக்கு. அடிக்கடி கட் பண்ணி விடணும், கட் பண்ணி விடணும். நீங்கள் செடி கட்ரு உங்களுக்கு இருந்துன்னா வாங்கி வச்சுக்கிடுங்க. இதில் வந்து நீங்கள் சாணி உரம் போட்டிங்கன்னா எப்படியும் உங்களுக்கு ஒரு த்ரீ மந்த் வந்து அந்த வேறு எந்த உரமுமே யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து நல்ல வே மெதுவாக தான் பூக்கும். சாணி உரத்தை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் கழித்து தான் அதோட ரிசல்ட்டே இருக்கும். உடனே ரிசல்ட்டே இருக்காது சாணி உரத்தை பொறுத்தவரையில். ஆனால் இதே இது நீங்கள் வந்து இந்த கார்டனில் இந்த உரக்கடையிலலாம் போய் கேட்டிங்கன்னா, ரோஜாக்குள்ளே உரம் கேட்டிங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு அழகான ஒரு உரம் கொடுத்துருப்பாங்க. ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன், ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்கும். அதுக்கு வந்து அந்த உரம் போட்டிங்கன்னா அது வந்து வேருக்கு கிட்ட போடக்கூடாது, கொஞ்சம் தள்ளி அவுட்டரில் போடணும். ஏன்னா மொத்த இலையுமே வந்து காஞ்சி போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அது போடுறதா இருந்ததுன்னா ஒரு இருபது நாளைக்கு ஒருக்கா நீங்கள் போட்டாலே போதும். ஆனால் அதோட ரிசல்ட் வந்து டப்புன்னு உடனே குயிக்காக இருக்கும். ஒரு ஒன் வீக்லேயே உடனே டக்கு டக்குன்னு தழுக்கும். நிறைய பூ பெருசு பெருசாக பூக்கும். அந்த ஸ்பீடோடு பூக்கும். அதுக்கப்புறம் வந்து உடனே இதாயிரும். அதான் அந்த இது. என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.